அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம்ம மக்களுக்கு தேவையான தினமும் சின்ன சில செய்தியை சொல்லி வர்றோம். அதில் ஒரு பகுதியாக இன்னைக்கு நம்ம கடன் பற்றி பார்ப்போம். நம்ம உலகத்தில் மனிதன் பொருளாதார தேவையுடையவனாக இருக்கிறான். எல்லா மனிதனும் அவனுக்கு சக்தி ஏற்ப பொருளாதார தேவை உடையவனாக தான் இருக்கிறான். அப்போ மனிதன் வந்து எப்பெல்லாம் பொருளாதாரத்தில் அவனுக்கு தேவை ஏற்படும் போது கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அப்ப கடன் எப்படி வாங்கணும் அப்படின்ற சில செய்திகளை நம்ம இஸ்லாமிய பார்வையில தெரிந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த வாழ்க்கைக்கு உதவியா இருக்கும். பொதுவா அல்லாஹ் அந்த உலகத்தை வந்து ஏற்றத்தாழ்வு உள்ள சமுதாயமா தான் படைச்சிருக்கான். சகோதரர்களே, அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான்னா, சிலர் அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு குறைத்து வழங்குகிறான், தன் நாடியவருக்கு தாராளமா வழங்குகிறான் அப்படின்னு சொல்றான். இந்த உலகம் இந்த உலகத்தை விட மறுமையே சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்படி அல்லாஹ் பொதுவா அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை ஏற்றதாழ்வு உள்ள சமுதாயம் தான் படைச்சிருக்கான். இந்த உலகம் இயங்குறதுக்காக அல்லாஹ் அப்படி படைத்து விட்டுருக்கான். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப நம்ம மனிதனா வாழும்போது, இந்த உலகத்துல வாழும்போது சில தேவைகள் ஏற்படும். மனிதனுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். அந்த கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும் போது எப்படியெல்லாம் கடன் வாங்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு விட்டுக்கொண்டோம்னா அது மாதிரி நம்ம கடன் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இப்போ பொதுவாக சகோதரர்களே, நிறைய சகோதர நிறைய நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அதிகமானவர் என்ன செய்யறாங்கன்னா தேவையில்லாம கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க. இந்த உலகத்திலையும் அவங்களுக்கு கேவலம் ஏற்படுது, மறுமையிலையும் அல்லாஹ் வந்து எந்த மாதிரி தண்டிப்பான்னு பார்ப்போம். பொதுவா நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த உலகத்துல வந்து யார் வந்து திருப்பி செலுத்தும் நோக்கம் இல்லாம கடன் வாங்குறானோ அவன் திருடன்னு சொல்றாங்க. அப்ப இந்த எவ்வளவு பெரிய வார்த்தைன்னு பாருங்க. திருட்டுன்றது ஒரு பொருளை வந்து இஸ்லாமிய பார்வையில ஒருத்தன் திருடுனானா அந்த தரத்துக்கு ஏற்ப கைகளை எல்லாம் வெட்டக்கூடிய அளவு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு மாபாதகமான செயலா இருக்கு திருடு. இன்னொருத்தர் பொருளாதாரம் வந்து அவனுக்கு ஹக்கு இல்லை, அவனுக்கு உண்டான அவனுக்கு உண்டானது இல்லை. அந்த சூழ்நிலையில திருப்பி தரும் நோக்கம், நமக்கு திருப்பி தரும் வந்து திருப்பி தருக்கும் சூழ்நிலை ஏற்படும் போது கடனை வாங்கணும் வாங்கணும். உண்மையிலேயே தேவை இருக்கணும். நிஜமான தேவை என்ன ஒன்று வரும்? ஒரு ஆஸ்பத்திரி தேவை, ஒரு ஸ்கூலுக்கு அதாவது ஃபீஸ் கட்டுற தேவை, அப்படி தேவைக்கு மட்டும்தான் நம்ம கடன் வாங்கணும். அனாவசியமா கடன் வாங்கக்கூடாது. அதுபோக நபிகள் நாயகம் சொல்றாங்க, இந்த ஒரு நபிகள் நாயகம் ஒரு முறையில ஒரு ஜனாசா வருது. அந்த ஜனாசாவில வந்து தொலை வைப்பாங்க. பொதுவா நபிகள் நாயகம் காலத்துல நபிகள் நாயகம் இருந்தாங்கன்னா அவரோட துவா அவங்களுக்கு கிடைக்கட்டும், அவங்க நபிகள் நாயகத்தோட துவா அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு அவங்க தான் ஜனாசா தொழுகை கூட இருப்பாங்க. நபிகள் நாயகம் அந்த ஜனாசா வைத்த உடனே முதல் கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, இவருக்கு ஏதாவது கடன் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. கடன் இருக்குன்னா அதை அடைக்கிறதுக்கு யாராவது பொறுப்பேற்றுக்கிறாங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி கடனை பத்தி கடனை இந்த உலகத்திலேயே துப்புரவா முடிச்சு விட்டா தான் நம்ம வந்து மறுமையில வெற்றி அடைய வெற்றி அடைய முடியும். அப்ப இது இது போக நம்ம கடனோட மரணித்தோம்னா நம்ம வம்பாடு வச்சு சேர்த்து விட்ட நன்னமல்கள் இருக்குல்ல, அந்த நல்லமல்கள் எப்படின்னா அல்லாஹ் வந்து கடன் வாங்கியவரிடமிருந்து கடன் பெற்றவருக்கு பிடித்து கொடுத்து விடுவான். அப்ப நம்ம கை செய்தப்பட்டவர்களாகி போடுவோம். அப்ப ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த சூழ்நிலையும் நம்ம கடனே வாங்கக்கூடாது. கடன் வாங்காம இந்த மாதிரி இந்த உலகத்துல நம்ம பயணிக்கணும். அது போக கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்பட்டா திருப்பி செலுத்துவதற்கான நடைமுறைகள் எவ்வளவு சீக்கிரம் திருப்பி செலுத்தணுமோ அவ்வளவு சீக்கிரம் திருப்பி செலுத்தி விட்டு தான் நம்ம அடுத்தடுத்த செலவுல செய்யணும். ஆகவே அன்புள்ள நல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த சூழ்நிலையும் கடன் வாங்காத, கடன் வாங்கினாலும் திருப்பி செலுத்தக்கூடிய நன்மக்களை அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி நிறைவு செய்கிறேன். வாகந்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.